என்றாலும் இன்னைக்கு சுபகோட தான் பூவொன்று புயலானது என்று மாற்றிட்டாங்க. எப்படியும் இது பெரிய இடம் வரைக்கும் போகும் போல. அதனால ரெண்டு பேருக்கும் வகுப்பு தடையில லெட்டர் செஞ்சுட்டேன். இது நாம் வந்த ஊரு, உங்களுக்கெல்லாம் சொந்த ஊரு. எனக்கு அபிவிருத்தி சபையில முடிவும் தேவை. அவசரமா நிர்வாக அவசர கூட்டத்தை கூட்டுங்க, ஸ்கூல் தொடங்குறதுக்கு முதல்.
சரி, இப்பவே கால் பண்ணிடுறேன்.
GINTOTA CREATIONS நேயர்களில் அதி ஆதரவளிக்கும் சிலர் எங்களிடம் நேரினில் வந்து கேட்டுக்கொண்டதற்கிணங்க இரண்டாயிரத்து இருபத்தி மூணில் கிந்தோட்டை சாகரா தேசிய பாடசாலையின் நூற்றாண்டு பூர்த்தி விழாவுக்காக அகமத் ஷரீப் ஆகிய என்னால் எழுதி கிந்தோட்டை நாடக கலைஞர்களால் மேடையேற்றப்பட்ட பூவொன்று புயலானது சமூக நாடகம் ஏ ஐ தொழில்நுட்பத்தில் கிந்தோட்டை கிரியேஷன்ஸில்.
என்னடா ஹனான், யாரையும் காணுமே. அந்த எரும மாட்டு பியூன் லீவ் எடுத்ததால விடியோலோட வந்து ஆள் தேட வாகிக்குது.
இவங்களாவது இளிச்சவாயங்கள் வராமலா போவாங்க. அட ஆதி, சொல்லும் போதே ரெண்டு வருது.
வார அவசரத்துல ஆபத்து எடுக்காமல் வந்துட்டேன்.
இப்ப நீ வகுப்புக்கு போ. நான் அத்து மாமா கடையால எந்தையாவது எடுத்துக்கிட்டு வாரேன்.
அது இல்ல வாப்பா, ஆதிப் நானா கிட்ட என்னமோ வாசம் வருது. அலிமாத்தா தான் சொன்னா சிகரெட் வாசம் என்று.
இனி இப்ப அவனுக்கு பதினாறு தொடங்கிட்டு சிகரெட் குடிக்கட்டுமே.
இப்படி ஒரு வாப்பா துனியாவில் ஒண்ணு.
அடியே கேட்டுக்க, நான் பதிமூணு வயசுல சிகரெட் பிடிச்சவ, பதினாறு வயசுல கஞ்சா வித்தவ, இருபது வயசுல சாராயம் விட்டவ, இருபத்தி நாலு வயசுல காட்டு கசிப்ப படிச்சு விட்டவ. என்னமோ ஒருத்தன் தட்டி கேட்க வந்தான், அவன் உடம்பை சல்லடையாக்கி ரத்தமோட வச்சு ஆறு வருஷம் சிறைச்சோறு தின்றவன். அதுக்கு பிறகுதான் நீ மற்ற எல்லாமே. இனி எந்த மகன் சிகரெட் ஒண்ணு குடிச்சா என்னவாகிடும் போகுது?
எங்கள் முயற்சியின் பயிற்சியின் மகிழ்ச்சியின் ஆரம்பமாக டிசம்பர் முதலாம் திகதியிலிருந்து பகுதி பகுதியாக நாளாந்தம் பூவொன்று புயலானது சமூக நாடகம் ஏ ஐ தொழில்நுட்பத்தில் GINTOTA CREATIONS.